காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வர கோரி அமெரிக்கா கொடுத்த ஆலோசனையின் பேரில் ஹமாஸ் அமைப்பினர் ஆலோசனை கூட்டம் நடத்தினர். இதனை தெரிந்து கொண்ட இஸ்ரேல் ராணுவம் திடீரென போர் விமானங்கள் மூலம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலை இஸ்ரேல் அரங்கேற்றியது எப்படி, விரிவாக பார்க்கலாம். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் படையினர் இஸ்ரேலுக்குள் அத்துமீறி நுழைந்து கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சுமார் 1200 பேர் கொல்லப்பட்டனர். 251 பேர் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர் ஹமாஸ் படைப்பிரிவின் தலைவர் யாஹ்யா சின்வார். இந்த தாக்குதலுக்கு பிறகு சின்வார் தலைமறைவானார். இந்த நிலையில் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க ஹமாஸ் அமைப்பினர் மீது கடந்த ஆண்டு இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் யான்ஹா சின்வார் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து ஹமாஸின் ராணுவ பிரிவு தலைவராக முகமது சின்வார் செயல்பட்டு வந்தார். சின்வாரையும் இஸ்ரேல் ராணுவம் தீவிரமாக தேடி வந்தது. பாதாள அறையில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் இஸ்ரேல் ராணுவம் தரைவழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் முகமது சின்வார் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்தது. பின்னர் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக களமிறங்கிய ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இதனால் கடந்த சில ஆண்டுகளாகவே மத்திய கிழக்கில் தொடர்ச்சியாக பதற்றம் நீடித்து வருகிறது. ஹமாஸுக்கு ஆதரவாக களமிறங்கும் கிளர்ச்சியாளர்கள் தலைவர்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் தீவிர தாக்குதல் நடத்தி வருகிறது. நாளுக்கு நாள் போர் தீவிரமடைந்து வருவதால் அங்கு ஏராளமான அப்பாவி மக்கள் பலியாகி வருகின்றனர். இரு தரப்புக்குமான போரை முடிவுக்கு கொண்டு வர உலக தலைவர்கள் பலரும் பேச்சுவார்த்தை நடத்தியும் பலனளிக்கவில்லை. ஹமாஸை ஒழிக்கும் வரை ஓயமாட்டோம் என பெஞ்சமின் நெதன்யாகு சூளுரைத்திருந்தார். ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதலில் காசா மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒருவேளை உணவுக்கே அல்லல் படும் நிலை ஏற்பட்டுள்ளது. அங்கு பட்டினியால் நாளுக்கு நாள் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வரக்கோரி கத்தார் தலைநகர் தோஹாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பின் தலைமை அலுவலகத்தில் நேற்று ஆலோசனை நடந்தது. இந்த கூட்டத்தில் ஹமாஸ் குழுவினர் கலந்து கொண்டனர். அமெரிக்கா ஆலோசனை அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது திடீரென இஸ்ரேல் விமானப்படையினர் போர் விமானங்கள் மூலம் குண்டுகள் வீசி தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் அந்த இடமே போர்க்களமானது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எவ்வளவு பேர் பலியானார்கள், எத்தனை பேர் காயமடைந்தார்கள் என்ற முழு தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இது ஒரு கோழைத்தனமான தாக்குதல் என்றும் சர்வதேச சட்ட விதிமுறைகளை அப்பட்டமாக மீறிய செயல் என இஸ்ரேலை கத்தார் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி கண்டித்துள்ளார். அதே சமயம் இஸ்ரேலுக்கு உலக நாடுகள் பல தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் தோஹாவில் ஹமாஸ் அமைப்பினர் ஒன்று கூடுவதால் அவர்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்த உள்ளதாகவும் அமெரிக்க ராணுவம் கத்தாருக்கு எச்சரிக்கை விடுத்ததாக வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் கூறியிருந்தார். அப்படி எங்களுக்கு எந்த தகவலும் கூறவில்லை என கத்தார் மறுத்துள்ளது.